அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. அதிலும் இந்த பதிவை திங்கக்கிழமை அன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ருத்ராட்சம்ங்க. சிவபெருமானுக்கு உரிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா அது ருத்ராட்சம் தான். யாரெல்லாம் இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே சிவபெருமானோட அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ருத்ராட்சம் ஒரு மரத்திலிருந்து கிடைக்கிறது. ஹிமாலயம் மற்றும் நேபாளம் அந்த பகுதிகளில், அதாவது பனி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மரம் ரொம்ப ஈஸியாக வளரும். இப்போ ஆனால் சமீபத்தில் தமிழ்நாட்டிலே பல இடங்களில் இந்த ருத்ராட்ச மரம் வளர்ந்துருக்குது. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை தான் இந்த நம்ம ருத்ராட்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக இது சிவனோட நெற்றி கண்ணிலிருந்து விழுந்த வியர்வை துளிகள் தான் பூமியில் விழுந்ததும் அது ருத்ராட்ச மரங்களாக மாறின அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ருத்ராட்சத்தில் பல வகையான ருத்ராட்சம் இருக்குது. அந்த முகத்தை வைத்து, அதாவது இந்த நீளமான கோடுகள் இருக்குது இல்லையா, இதை வச்சு இதை ஒரு முகம் ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ருத்ராட்சத்தை சில பேர் மாலையாக போட்டிருப்பாங்க, சில பேர் கையில் பிரேஸ்லெட்டாக போட்டிருப்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது, நேர்மறை எண்ணத்தை நமக்கு தரக்கூடியது, நம்மை ஒரு பாதுகாப்பாக வைக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது ருத்ராட்சம் தான். நம்ம எப்பொழுதும் சிவனுடைய பாதுகாப்பிலேயே இருப்போம். இதை நம்ம அணிஞ்சிட்டு இருந்தோம்னா மன அமைதியை தரக்கூடியது, நல்ல தூக்கத்தை நமக்கு தரக்கூடியது, நேர்மறையை பாசிட்டிவிட்டியை நமக்கு அதிகப்படுத்தக்கூடியது. நிறைய பேர் எப்போதுமே பதட்டத்திலையும் பயத்திலையும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ருத்ராட்சத்தை அணியும் பொழுது அவர்களுடைய பயம் பதட்டம் எல்லாம் குறையும். உடல் நோய்கள், உடல் பிணிகள் அப்படிங்கிறது தீரும். எனக்கு ராசியே இல்லை, எங்கள் வீட்டில் எப்பொழுதும் எனக்கு கெட்டதே தான் நடக்குது, ஒன்றுமே எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, தீரவே மாட்டேங்குது என்னுடைய பிரச்சனை அப்படின்னா அவர்கள்லாம் அவசியம் இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய ருத்ராட்ச தீபம் அப்படிங்கிறத ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அவங்க வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அருகில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் அதை ஏற்றலாம். அல்லது வீடுனா நீங்கள் வீடுகளில் கூட அந்த பிரதோஷ நேரத்தில் அல்லது திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. 4:30 6 அப்படிங்கிறது ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நான் வேலைக்கு போயிடுவேங்க, நான் இரவு 7 மணிக்கு தான் வருவேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் 7 மணிக்கு மேலே கூட இந்த ருத்ராட்ச தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். சிவனோட படம் சிலையெல்லாம் வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 5 முக ருத்ராட்சம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கிக்கோங்க. ஒரு முக ருத்ராட்சம் கிடைப்பது கஷ்டம். அதை மட்டும் வச்சு நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. மற்ற முகங்களை வச்சு நம்ம தீபம் தாராளமாக ஏற்றலாம். நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த ருத்ராட்ச தீபம் ஏற்றி பூக்கள் கொஞ்சம் வச்சு நம்ம வந்து சிவபெருமானை நமக்கு தெரிந்த மந்திரங்களால் போற்றலாம். அப்படி நம்ம செய்யும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கிரக கோளாறுகள் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வேலை கிடைக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும். அதை மாதிரி பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த ருத்ராட்ச தீபம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றிட்டோம். நல்லெண்ணெயும் நான் வந்து நூல் திரியும் தான் போட்டிருக்கிறேன். வெள்ளை கலரே போதுமானது. நீங்களும் இதை மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 முக ருத்ராட்சத்தை நம்ம இந்த எண்ணெயில் போட போகிறோம். இந்த 5 முகங்கள் யாரை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான், விஷ்ணு, பார்வதி, விநாயகர், சூரியன். சூரியனுக்கு உரிய மரமாக இது திகழ்கிறது. இந்த ருத்ராட்சத்துக்கு நிறைய மருத்துவ குணங்களும் உண்டுங்க. நம்ம தினம்தோறுமே ஒரு 5 ருத்ராட்சத்தை கொஞ்சம் தண்ணீரில் போட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வெறும் வயிற்றுல குடிக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதை மாதிரி இதை இழைச்சி நம்ம வந்து நம்ம உடம்புல அப்ளை பண்ணும்போது அது வந்து அந்த கட்டிகள் இவையெல்லாம் கூட சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு மருத்துவ குணங்களும் ஆன்மீக குணங்களும் நிறைந்தது தான் இந்த ருத்ராட்சம். சரி, இந்த ருத்ராட்சத்தை நம்ம இந்த எண்ணெயில் போட்டுடுறோம். போட்டுட்டு இந்த எண்ணெயானது இந்த தீபமானது 1 மணி நேரம் அப்படிங்கிறது எரியட்டும். அதுக்கப்புறம் நம்மளே இதை குளிர்விச்சிடலாம். முடிஞ்சால் நீங்கள் வில்வ இலைகள் பூக்கள் வந்து பக்கத்தில் வச்சு சிவனுக்கு உரிய எந்த காலத்திலும் நம்ம இந்த ருத்ராட்ச தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இந்த ஒரு வாரம் ஏற்றுறேன், அடுத்த ஒரு வாரம் நான் இதையே பயன்படுத்தலாமா அப்படின்னா இந்த ருத்ராட்சத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட சக்தி வந்து குறையாது. நீங்கள் எத்தனை வருஷமானாலும் நீங்கள் இதையே வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றும் போது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை வந்து 27 முறை நீங்கள் உச்சரிங்க. திங்கட்கிழமை பிரதோஷ வேளை அல்லது இரவு எந்த நேரமானாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லை திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் சோமவாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு வந்து நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷ தினங்கள்லையும் இதை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு உச்சரிங்க. தீபம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நீங்கள் ஏற்றலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.